நினைவு நாணய வெளியீட்டிற்கு வாழ்த்து தெரிவித்த ராகுல் காந்திக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நன்றி தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டிற்கு வாழ்த்து தெரிவித்த ராகுல் காந்திக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நன்றி தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழாவிற்கு வாழ்த்து தெரிவித்த ராகுல் காந்திக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நன்றி தெரிவித்திருக்கிறார். கருணாநிதியின் கனவுகளை நனவாக்க நாம் தொடர்ந்து ஒன்றிணைவோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். கருணாநிதியின் கனவுகளை நனவாக்க நாம் தொடர்ந்து ஒன்றிணைவோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார்.